அனைவருக்கும் வணக்கம். என்னோட பெயர் முருகேஷ், பனைகாக்கும் நண்பர்கள் திருப்பூர் அமைப்பு. இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க இடம் ஆண்டிபாளையம் குளம். இந்த குளம் 2012-13 ஆண்டு வெற்றி அமைப்பு மூலமாக தூர்வாரி கரைகளை பலப்படுத்தினார்கள். 2014ஆம் ஆண்டு இந்த குளம் முழுமையாக நிறைந்தது. 2015ஆம் ஆண்டுகளில் வெற்றி அமைப்பு மூலமாக இந்த குளத்தில் 1000க்கு மேற்பட்ட பனை விதைகள் விதைத்து இருந்தார்கள். அதன் பிறகு 2017ஆம் ஆண்டு நாங்கள் பனைகாக்கும் நண்பர்கள் மூலமாகவும் பனை விதைகளை விதைத்து இருந்தோம். வெற்றி அமைப்பு மூலமாக விதைத்த 1000க்கு மேற்பட்ட விதைகளில் 300க்கு மேற்பட்ட மரங்கள் கிட்டத்தட்ட 8 அடி உயரம் வரை வளர்ந்துள்ளது. அது சென்ற வருடம் ரொம்ப புதர் மண்டி பனை மரங்கள் இருக்கும் இடமே தெரியாத அளவுக்கு இருந்தது. அதை எங்கள் பனைகாக்கும் நண்பர்கள் அமைப்பு மூலமாக தன்னார்வலர்களை கொண்டு நாங்களே பராமரிப்பு பணிகள் செய்து காய்ந்த ஓலைகளை வெட்டி மரங்களை சுத்தம் செய்து பராமரிப்பு பணிகள் செய்தோம். இந்த குளத்தில் 40 அடி முதல் 50 அடி வரை உயரம் உள்ள 50க்கும் மேற்பட்ட பனை மரங்கள் உள்ளது. அந்த பனை மரங்களை அதற்குண்டான பனையேறிகளை வைத்து தான் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அதனால் வெற்றி அமைப்பு மூலமாக பனையேறிகளை வைத்து அதுக்குண்டான தொகையை அவர்கள் வழங்கிவிட்டார்கள். இப்பொழுது இந்த குளக்கரையில் மட்டும் 450க்கு மேற்பட்ட பனை மரங்கள் உள்ளது. கௌசிகா நதி மங்களம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்துக்கு தொடர்ந்து ஒரே இடத்தில் 2000க்கு மேற்பட்ட 3 முதல் 4 அடி உயரம் கொண்ட மரங்கள் வளர்ந்து கொண்டு வருகிறது. நமது தமிழ்நாட்டின் மாநில மரமான பனை மரத்தை அனைவரும் பாதுகாக்க வேண்டும் என்று அன்போடு எங்கள் அமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.